விளாத்திகுளத்தில் மீனாட்சி அம்மனுக்கு கோலாகலமாக நடைபெற்ற திருக்கல்யாண வைபவம். ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு புது தாலி கயிறு மாற்றிக்கொண்டனர். மதுரைக்கு அடுத்தபடியாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சுவாமிகள் எழுந்தருளி அருள்பாலிக்கும் விசேஷமான தலமாக விளாத்திகுளம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் விளங்கி வருகின்றது. விளாத்திகுளத்தில் அமைந்துள்ள நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் மதுரை மீனாட்சி திருக்கோவிலில் நடைபெறும் அனைத்து விழாக்களும் வைபவங்களும் இக்கோவிலிலும் நடைபெறும் என்ற சிறப்பை பெற்றுள்ளது. அதன்படி விளாத்திகுளம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் சித்திரை திருவிழா பனிரெண்டு நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான சித்திரை திருவிழாவானது கடந்த ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதியுடன் முடிவடைகின்றது. இத்திருவிழா நாட்களில் ஒவ்வொரு நாளும் சுவாமி அம்பாள் மற்றும் சுந்தரேஸ்வரர் பல வகையான வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலித்து வருகின்றனர். இந்த பிரசித்தி பெற்ற சித்திரை தேர் திருவிழாவில் முக்கிய நிகழ்வுகளாக ஒன்பதாம் நாளில் நடைபெறும் அம்பாளின் திருக்கல்யாணம் மற்றும் பத்தாம் நாளில் நடைபெறும் தேர் பவனி திருவிழா உள்ளிட்டவை சிறப்பம்சமாக கருதப்படுகின்றது. இதனையொட்டி இன்று நடைபெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருக்கல்யாண வைபவத்தில் விளாத்திகுளம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பெண்கள் திரளாக கலந்து கொண்டு திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்தனர். பின்னர் இதில் திருமணமான பெண்கள் மீனாட்சி அம்மனை வழிபட்டு புது தாலி கயிறுகளை மாற்றிக்கொண்டனர். சுவாமி அம்பாளின் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அலங்கார தீபாராதனையும் காட்டப்பட்டது. மிகவும் விசேஷமாக கருதப்படும் இந்த திருக்கல்யாணத்தை காண்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்து சென்றனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது.